யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே தோல்வியை ஜெயிப்பது எப்படி வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று வசனம் வாசிப்போம்.
குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
ஏன் உங்கள் வாழ்க்கையில தோல்வி வருகிறது என்றால், உலக மனுஷருடைய ஆலோசனை கேட்டு நாம் என்ன செய்கிறோம்? விழுந்து விடுகிறோம். சில காரியம் ஜெபிக்காம செஞ்சு தோல்வி ஆகும். எல்லாமே வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகுறாங்களா அப்படி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மனுஷீகமாக செஞ்சு தொண்ணூத்தெட்டு சதவீதம் தோல்வி அடைகிறார்கள். நீங்கள் வேண்டுதலை கர்த்தர்கிட்ட கேளுங்க, அப்பா நான் ஒரு தொழில் செய்ய போகிறேன், அதுக்கு உங்களுக்கு சித்தமாக இருக்குதா? ஒரு திருமண காரியம் பண்ண போகிறேன், உமக்கு சித்தமாக இருக்குதா? தேவனுடைய சித்தத்தை நம்ம அறிந்து கொள்வதே இல்லை. அப்போ ஏன் நம்ம தோல்வி அடைகிறோன்னா, நம்மளுக்குள்ள தேவனுடைய அன்பு இல்லாதனால தான் மனுஷிகத்திலாம் வாழ்க்கையில விழுந்து போகிறோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியம், இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை பிரவேசித்து கடந்து போனாங்க. அவங்க சென்ற இடமெல்லாம் ஜெயமாய் மாறிடுச்சு. செங்கடலை ரெண்டாக பிளக்கப்பட்டார். எரிகோ கோட்டையை தகர்த்து விழுந்தார்கள். அநேக பெரிய ஜாதிகளை முறியடித்தார்கள். போகிற இடமெல்லாம் ஜெயமாய் மாறிச்சு. ஆனால் ஒரு சின்ன இடத்துல அவங்க தோல்வி அடைந்தார்கள். ஏன் அவங்க தோல்வி அடைந்தாங்க பார்ப்போம். அநேக இடங்களில் போய் அவங்க ஜெயித்துட்டு வந்தாங்க. ஒரு சின்ன பட்டணம் ஆய், இந்த பட்டணத்தில் மிகப்பெரிய தோல்வி அடைந்தார்கள். இது வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கேயுமே தோல்வி அடையலை. அந்த தோல்விக்கு என்ன காரணம்? தேவனா இல்லை மனுஷருடைய காரியத்தினால அவங்க தோல்வி அடைஞ்ச பார்க்க போகிறோம். எல்லா இடத்தையும் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அந்த ஆய் பட்டணம் சின்ன சிறிய ஒரு பட்டணம். அந்த பட்டணத்தை போய் யுத்த வீரன் அவன் செத்தாலும் அவன் நெஞ்சு தான் கொடுக்கணும். ஒரு யுத்தத்துக்கு போகும்போது இராணுவனும் ஆகட்டும், இது எந்த தாய் தகப்பனும் அவனை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவன் எதிராளியை நேராக தான் சந்திக்கணும். ஆனால் இவங்க என்ன செய்தாங்கன்னா, அந்த ஆய் பட்டணத்துடைய எல்லா வீரரை பார்த்தும் முதுகு திரும்பி ஓடி வந்தார்கள். அந்த முதுகு திரும்பி வந்தால் அவங்க குடும்பத்திலே அவங்க தாய் தகப்பனை கொன்றுடுவாங்க. நீ ஏன் கோலத்தனமாக வந்த? நீ அங்கேயே செத்துருந்தா கூட உன்னை வீரன் சொல்லி நான் உன்னை பாராட்டியிருப்பேன். ஒரு கூட்டமாக போய் அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பேர் வெட்டி போட்டார்கள் இஸ்ரவேல் தேசத்து பிள்ளைங்க. ஏன் அவங்க தோத்தாங்க அப்படின்னா, தேவன் சொல்கிறார், அந்த இடத்துல ஒரு காரியத்தை செய்யாத சொல்லி அவங்க செஞ்ச நாள் அவங்க வாழ்க்கை தோல்வி. என்ன செஞ்ச பார்ப்போம். யோசுவா ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனங்களை வாசிப்போம்.
எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானதை உங்கள் நடுவே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆகான் என்ற ஒரு மனிதன் அந்த தீட்டான அந்த இடத்துல போய் அந்த பொருள்களை அவன் எடுத்துக்கொண்டான். அந்த ஒரு மனிதன் மூலமாக ஆண்டவர் சொல்ற அந்த தீட்டான பொருளை எடுத்துட்டு வராத சொல்லியும் ஆகான் என்ற ஒரு மகன் மூலமாக அந்த ஆய் பட்டணத்தை அவங்க தோல்வி அடைந்தார்கள். இது கேட்கிற யோசுவா கேட்கிற, ஆண்டவரே இத்தனை நாங்கள் ஜெயித்துட்டு வந்தோம், இந்த தோல்விக்கு என்ன காரணம்? யோசுவா ஏழு இருபத்தி அஞ்சு வாசிங்க.
அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணினது என்ன? இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியில் சுட்டெரித்து கற்களினால் மூடி.
இந்த கூட்டத்தில் ஒரு ஆகான் மூலமாக சிறிய பட்டணத்தை தோல்வி அடைஞ்சு வந்த மீண்டும் ஆய் பட்டணத்துக்கு போறாங்க. எல்லாமே ஜெயமாய் மாற்றி கொடுத்தார். அதுக்கு காரணம், உன் வீட்டுக்குள்ள பாவமோ இச்சைகளோ உன் இருதயத்துக்குள்ள தான் சரி, உனக்கு தோல்வி தான் வரும். உன் இருதயத்தில் உன் வீட்டுக்குள்ள இயேசு ஒருவதா இருக்கணும். உன் இருதயத்தில் கர்த்தர் இருந்தா அந்த மாறுபாட இருதயத்தை தேவன் பரிசுத்தமாய் மாற்றி கொடுப்பா. உன் வீட்டுக்குள்ள அருவருப்பான காரியங்கள், பாவம், இச்சை, கோபம், அசுத்தம் இது இருந்தா உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. அதே போல உன் இருதயத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனை இடத்தை ஜெயித்திருந்து ஒரு சின்ன பட்டணத்தை அங்கே விழுந்தாங்க. அது அநேக ஐம்பத்தாறு பேர் இறந்தாங்க. ஆனாலும் யோசுவாட்ட கேட்கிற, ஆண்டவரே ஆகான் மூலமாக தான் நீ தோல்வி அடைஞ்ச சொல்லி அவனை கொன்று விடு. பாவத்தின் சம்பளம் மரணமாய் விடுத்து விட்டது. தயவுசெய்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில தோல்வி வர காரணம் ஜெபித்து ஆண்டவர் கேளுங்க. கர்த்தர் உன் தோல்வியெல்லாம் ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். இந்த தோல்வி ஜெயிக்கிறதுக்காக என்னென்ன செய்யணும்ப்பா? உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தரை தேடுங்கள். தேவன் கொடுக்கிற வைக்க முயற்சி எடுங்கள். உங்க தோல்விகளாம் ஜெயமாய் மாற்றி கொடுப்பா. ஆண்டவரே, என் பிள்ளைங்க எங்கே விழுந்து போனாங்களோ அந்த இடத்தை ஜெயிக்க உதவி செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். நிச்சயமா உங்க தோல்வியும் ஜெயமாய் மாற்றுவார். God bless you.